பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ரெக்கார்டு. தனியார் பள்ளிகளுக்கே டஃப் கொடுக்கும் அரசு பள்ளிகள். தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி துவங்கி மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற்றது. அறுநூறு மதிப்பெண்களுக்கு மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்கிறார்கள். இந்த தேர்வின் விடைத்தாள்களை திருத்தும் பணி கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி துவங்கி பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெற்றது. அதன்படி இன்று தேர்வின் முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. வழக்கமாக தேர்வு முடிவுகளை அண்ணா நூலகம் போன்ற இடங்களில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர்தான் வெளியிடுவார். ஆனால் தற்போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதனால் பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளை முடிவுகளை வெளியிட்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தேர்வு எழுதிய மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் தேர்ச்சி விகிதத்தில் கணிசமான உயர்வை இம்முறை பார்க்க முடிகிறது. அதிலும் அரசு பள்ளி மாணவர்களின் ரிசல்ட் அரசு பள்ளிகள் மீதான பார்வையை மாற்றுகிறது. மேலும் வழக்கம் போல மாணவர்களை பீட் செய்து அதிக தேர்ச்சி சதவிகிதத்தை பெற்று பட்டையை கிளப்பியிருக்கிறார்கள் மாணவிகள். கடந்த ஆண்டு தொன்னூற்று நான்கு புள்ளி ஜீரோ மூன்று சதவிகிதமாக இருந்த தேர்ச்சி விகிதம் இம்முறை தொன்னூற்று நான்கு புள்ளி ஐந்து ஆறு சதவிகிதம் என கணிசமான உயர்வை அடைந்திருக்கிறது. மொத்தம் இருக்கும் ஏழாயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு பள்ளிகளில் இரண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி எட்டு பள்ளிகள் நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்று கவனம் ஈர்த்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் முன்னூற்று தொன்னூற்றி ஏழு அரசு பள்ளிகளில் ஒருவரும் தோல்வியடையாமல் நூறு சதவிகித தேர்ச்சியை பெற்று அரசு பள்ளிகள் மீதான பார்வையை மாற்றியிருக்கிறது. கூடுதலாக எந்தெந்த பள்ளிகளில் எத்தனை சதவிகிதம் தேர்ச்சி இருக்கிறது என்பது குறித்த தகவலும் கிடைத்திருக்கிறது. அதன்படி அரசு பள்ளிகளில் தேர்ச்சி விகிதம் தொன்னூற்றி ஒன்று புள்ளி ஜீரோ இரண்டு ஆக இருக்கிறது. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தேர்ச்சி விகிதம் தொன்னூற்று ஐந்து புள்ளி நான்கு எட்டு சதவிகிதமாக இருக்கிறது. அரசு பள்ளிகளில் மொத்தம் மூன்று புள்ளி மூன்று நான்கு லட்சம் பேர் தேர்வு எழுதிய நிலையில் அவர்களில் மூன்று புள்ளி ஜீரோ நான்கு லட்சம் பேர் தேர்ச்சி அடைந்து ரெக்கார்டு படைத்துள்ளனர். அதே போல அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்று புள்ளி எட்டு ஒன்று லட்சம் பேர் தேர்வு எழுதிய நிலையில் அவர்களில் ஒன்று புள்ளி ஏழு மூணு லட்சம் பேர் தேர்ச்சி பெற்று இருக்கிறார்கள். அரசு பள்ளிகளில் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூன்று சதவிகிதமாக இருக்கிறது. அதே நேரம் மாணவிகளின் தேர்ச்சி விகிதம் தொன்னூற்று நான்கு புள்ளி ஜீரோ ஒன்பதாக இருக்கிறது. மேலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் தொன்னூற்றி இரண்டு புள்ளி ஐந்து எட்டு சதவீதமாகவும் மாணவிகளின் தேர்ச்சி விகிதம் தொன்னூற்றி ஏழு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமாகவும் உள்ளதாக பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் திருவண்ணாமலை, நாகப்பட்டினம், திருவள்ளூர், கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை ஆகிய ஐந்து மாவட்டங்களில் மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் குறைவாக இருப்பதாகவும் பள்ளிக் கல்வித்துறை அறிவித்திருக்கிறது. இதில் தொன்னூற்றி ஏழு புள்ளி நான்கு ஐந்து சதவிகிதம் மாணவர்கள் தேர்ச்சி பெற்று திருப்பூர் மாவட்டம் தமிழ்நாட்டில் முதல் இடத்தில் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சிவகங்கை, ஈரோடு, அரியலூர், கோவை ஆகிய மாவட்டங்கள் முன்னிலையில் இருக்கின்றன. விடைத்தாள் மறு ஆய்வு மற்றும் தேர்ச்சி பெறாத மாணவர்களுக்கான மறுதேர்வு குறித்த அறிவிப்புகள் நாளை வெளியாகும் என கூறப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.